ஹாய் டியர்ஸ், வணக்கம். நான் சங்கீதா. இன்றைக்கி நம்ம ப்ளவுஸ்லாம் பின்னாடி ரோப் வந்து மேக் பண்ணுவோம்ல, அதுதான் இன்றைக்கி எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். டோரின்னு சொல்லுவோம்ல, அதுதான். அதாவது ரொம்ப சன்னமாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை ரொம்ப சிம்பிளாக நீங்கள் எந்த வித மெட்டீரியல் யூஸ் பண்ணியும் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக வரும். பார்த்தாங்களே தெரியும் எவ்வளோ சன்னமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து நான் ஆர்கான்சா மெட்டீரியல் எடுத்துக்கிறேன். ஆர்கான்சா மீன்ஸ் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஜிம்மி ஜூன் சொல்லுவோம்ல, அந்த மெட்டீரியல் தான். இதை வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எதா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 99% நீங்கள் வந்து கிராஸ் கட்டிங்கில் இந்த ரோப் ரெடி பண்ணிங்க அப்படின்னா செம்ம சூப்பராக வரும். இல்லை உங்களுக்கு துணி பத்தாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் நேர்கட்டில் போட்டுக்கலாம். இருந்தாலும் நீங்கள் கிராஸ் கட்டில் பாருங்கள், இந்த மாதிரி கிராஸில் நீங்கள் பீஸ் கட் பண்ணிங்க அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த மாதிரி ரோப் எடுத்துக்கிறேன். இது என்னென்னா நம்ம வந்து பைப்பிங் எல்லாம் வைப்போமே, பைப்பிங் ரோப்பு சொல்லுவோம்ல, அதுதான். இல்லைன்னா உங்கள்கிட்ட இது மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுவோம்ல அந்த நிலையில் ஒரு 5-6 லைனாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இது பண்ணிக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி இருந்தால் என்ன சைஸ் இருக்கோ அதே சைஸ்க்கு நம்ம வந்து நம்ம ரோப் ரெடி பண்ணலாம். இது எப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் நான் சொல்லித்தரேன். ரொம்ப நேரம்லாம் ஆகாது. இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சு சைடாக கிராஸ் ஸ்டிச் ஒன்று பண்ணிவிட்டு இதை நீங்கள் எப்போ மாதிரியே நம்ம பைப்பிங்கெல்லாம் ஸ்டிச் பண்ணுவோமே அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா கரெக்டாக ஸ்டிச்சு வந்து அதில் விழுகணும். அந்த ரோப் மேலே விழுகக்கூடாது. அந்த கயிறு இருக்குது பார்த்திங்கன்னா அந்த ரோப் கயிறு மேலே வந்து விழுகக்கூடாது. விழுந்ததுன்னா அந்த நம்ம ரோப் இழுப்போம்ல, அப்போ வராது. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக வச்சு 1 mm இருக்குல்ல அந்த இதுலேயே ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். ரொம்ப லூஸாக அடிச்சிங்கனாலும் ஒவ்வொரு இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் ஆர்கான்சா மெட்டீரியல் மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் தூக்குன மாதிரி ஆகிக்கும். அதனால எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். இதோட அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 1 இன்ச் வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் வந்து எக்ஸ்ட்ரா வந்துங்க இந்த 1 இன்ச் எடுத்திருந்தேன். நல்லா கொஞ்சம் ஸ்டிச் பண்ணிக்கோங்க, அது பிரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம இழுப்போம்ல அதுக்கு. இப்போ இந்த 1 இன்ச்சில் நான் சைடெல்லாம் கட் பண்ணலை. நீங்கள் 1 இன்ச் மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா சைடு கட் பண்ணாதீங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் உள்ளே வந்து திருப்புறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது வந்து நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் பார்க்க அந்த ரோப்பு, இல்லைன்னா ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது இந்த மாதிரி மிஷின்லேயோ ஏதோ ஒரு இடத்துல அந்த ரோப்பை வந்து நம்ம சுற்றி விட்டுறலாம். அந்த எக்ஸ்ட்ரா இருந்துச்சுல்ல சைடில் அந்த ரோப்பை சுற்றிட்டு லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விடுங்க. நம்ம நாடாலாம் திருப்புவுமே சேம் அதே மாதிரி தான். ஒரு செகண்ட் அந்த ஸ்டார்டிங் வந்துருச்சு அப்படின்னா சல்லுன்னு நம்மளுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஸ்பீடாக வந்துடும். இப்போ வருது பாருங்களேன், இந்த மாதிரி அழகாக வந்துடும். சுற்றி சுற்றி லைட்டாக திருப்பி விடுங்க. இப்போ லைட்டாக திருப்பி திருப்பி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ரோப்பை அப்பப்போ சுற்றிக்கிங்க. நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம இழுக்க இழுக்க லைட்டாக அந்த ரோப் எடுத்துட்டு இந்த லாஸ்ட் கார்னர் வந்து வந்துருச்சு அப்படின்னா ஒரு செகண்டில் நம்மளுக்கு அது வந்து ரெடி ஆகிடும் இந்த ரோப்பு. இப்போ அதை எடுக்கிற வரைக்கும் ஸ்டார்டிங் மட்டும் கொஞ்சம் அப்படியே லைட்டாக இழுத்து இழுத்து திருகிக்கும். அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எடுத்தீங்க பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ அவ்வளோதான். மேலே நான் சுற்றி விட்டு இப்படி இழுத்தோம் அப்படின்னா சல்லுன்னு வந்துடும். அந்த ஒரு எட்ஜு வர்ற வரைக்கும் கொஞ்சம் இதாக இருக்கும், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பாருங்கள் மேக் பண்ணியாச்சு. ரொம்ப சன்னமாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு மெட்டீரியல் இருந்தால் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கு ஷேரும் கொடுங்க. Thank you, Tata, bye bye.